karma வை கழிக்கிறதுக்கு தான் பிறப்பே, வேற எதுக்காகவும் கிடையாது. அப்போ அந்த karma கழியும் அப்படின்னு விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. பலா மரத்தை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் அல்லது உங்களுடைய விவசாய நிலத்தில் தென்மேற்கு பகுதியில் வச்சு வளங்க. அதே போல் வீட்டில் வந்து கூட வெண்தாமரையை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ வெண்தாமரையை நீங்கள் அடிக்கடி கையில் தொடும்போதும் பயன்படுத்தும் போதும் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கும் போதும் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது உண்டு. அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்தாரை மலர்.
மந்தாரை.
மந்தாரை மலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமா, பார்த்ததில்ல.
மந்தாரை மலர் உண்டு, அருமையான மலர் அது. 3/4 ஏக்கர் நிலம். எப்படி இங்கே 11 ஏக்கர் ஆச்சுன்னா இதுதான் விஷயம். நான் சொல்கிற விஷயம்லாம் சிம்பிளாக கான்செப்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மரம் நான் விருட்ச சாஸ்திரம் பயன்படுத்தினேன், இந்த மலர்களை பயன்படுத்தினேன், இந்த உணவை நான் சாப்பிட்டேன், ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா பொருளாதாரம் வளரும்னு சொல்கிறேன் இல்லைங்களா. இந்த 11 ஏக்கர்லையும் எல்லா மரங்களையும் நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து மருத மரம், மருத மரம் கிடைக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்குது, அதெல்லாம் நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஸோ மருத மரம் வந்து நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கி ஃபாரஸ்ட்லேயே வச்சிருங்களேன். உங்களுடைய பிறந்த நட்சத்திரம், பிறந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அன்னைக்கு வச்சு இந்த நவதானியமெல்லாம் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் ஊற வச்சு உரமாக கொடுத்து நவதானிய தண்ணி விட்டு ஒரு டைம் பூஜை பண்ணிவிட்டு ஒரு 2-3 டைம் போய் முடிஞ்சால் தண்ணி விட்டுட்டு வாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கோடு நம்ம Aanmiga Ula அன்பு ரசிக பெருமக்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சுபிக்ஷம் நிறைந்து நிற்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடும் நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். அவர் நமக்காகவே ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் எடுத்து அலசி ஆராய்ந்து அந்த நட்சத்திரத்திற்கு உரித்தான விருட்சம் என்ன, மலர் என்ன, இந்த மாதிரி நிறைய விளக்கங்களை நமக்காகவே அவர் சொல்ல போறாரு. வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
கேட்ட வரத்தை அளிக்கக்கூடிய விருட்சம் மற்றும் மலர்கள் பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க சார். ஒவ்வொரு நட்சத்திரமா சொன்னீங்க. அஸ்வினி முதல் ஆயில்யம் வரைக்கும் போன எபிசோட நம்ம கம்ப்ளீட் பண்ணோம் இல்லைங்களா?
ஆயில்யம் வரைக்கும் இருக்கும்.
அடுத்த நட்சத்திரம் குறித்து நீங்க சொல்லுங்க சார்.
நிச்சயமாக. அதாவது விருட்ச சாஸ்திரம், அதாவது சாஸ்திரத்தில் அனைத்துமே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இன்றைய காலகட்டத்தில் ஓடுற இந்த சூழலில் வந்து பார்க்காம கவனிக்காம வந்து அந்த போராட்டத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்கோம். விருட்ச சாஸ்திரம் வந்துட்டு நீங்கள் இதை செய்யுங்க, இது நடக்கும் அப்படின்றது உறுதியாக சொல்லியிருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான அந்த மரத்தை வந்து நம்மளுடைய பிறந்த நட்சத்திரம் பிறந்த மாதத்தில் போயிட்டு நட்டு வளர்க்கும் போது அந்த மரம் வளர வளர நம்ம karma குறையுது. karma வை கழிப்பதற்காகவே பிறப்பெடுத்திருக்கிறோம். இங்கே வந்து இங்கே நம்ம வந்து 1000 வருஷம் வாழ போகிறதில்ல. karma வை கழிக்கிறதுக்கு தான் பிறப்பே, வேற எதுக்காகவும் கிடையாது. அப்போ அந்த karma கழியும் அப்படின்னு விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான மரத்தை வந்து நம்ம குலதெய்வம் கோயிலையோ நம்மளுடைய விவசாய நிலத்திலையோ நம்மளுடைய அருகில் உள்ள ஆறு குளம் நீர்நிலைகள் அல்லது ஃபாரஸ்ட்லேயாவது போயிட்டு நம்ம நட்டு வளர்க்கும் போது அது வளர வளர நம்ம karma குறையும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தின் மலர்களை நம்ம பயன்படுத்தும் போது பொருளாதாரம் மேலோங்கி வரும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு வந்து அலரி செடி, அலரி மரம், அலரி செடின்னு சொல்லுவாங்க.
அலரி.
அப்போ அலரி வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் வளர்க்கலாம், சின்ன செடி தான் அது. அப்படி இல்லைன்னும் போது வீட்டுடைய நார்த் ஈஸ்ட் பகுதியில் எந்த ஒரு செடியும் வைக்காதீங்க. காம்பவுண்டுக்கு மேலே எந்த ஒரு செடியும் வந்து உயர்ந்து வளரக்கூடாது. அப்போ தெற்கு, மேற்கு, தென்மேற்கு இந்த பகுதியில் வைக்கலாம். அடுத்து நிலத்திலோ உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் வைக்கிறது பெஸ்ட்டு. அப்போ அலரி செடி வந்து மக நட்சத்திரத்துக்கான செடி, karma வை குறைக்கிறதுக்கு. மக நட்சத்திரத்துக்கான பூ அப்படின்னு பார்க்கும்போது தாமரை பூ.
என்ன தாமரை?
தாமரை அதாவது பூர்வ நட்சத்திரத்துக்கு தாமரை வரும். மக நட்சத்திரத்துக்கு ஏன் அதை சொல்றோம்னா ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்றோம். அப்போ பூர்வ நட்சத்திரம் வந்து செவ்வாயோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். அப்போ செவ்வாய்னா சிவப்பு தாமரை, செந்தாமரை அப்படின்றது.
செந்தாமரை.
செந்தாமரை வந்து இவர்கள் வந்து அதுல குறிப்பா ஆண்டாள் கோயிலில் போயிட்டு ஒரு டைம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா பெஸ்ட்டு. வாழ்க்கையில் ஒரு டைமாக போய் ஆண்டாள் கோயிலில் செந்தாமரையை கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வரது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் எந்த கோயிலுக்கு போனாலும் செந்தாமரை வாங்கி கொடுங்க, உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். செந்தாமரை மலரை கொண்டாந்து உங்களுடைய ஆஃபீஸ் டேபிளில் வச்சுக்கோங்க, நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். மக நட்சத்திரக்காரர்கள் செந்தாமரை. அடுத்து பூர்வ நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரக்காரர்கள் வந்து பலாமரம்.
பலாமரம்
பலாமரம் அருமையான ஒரு மரம். பலாமரத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு விஷயம் வந்துட்டு நான் சொல்கிறேன். பலா மரத்தை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் அல்லது உங்களுடைய விவசாய நிலத்தில் தென்மேற்கு பகுதியில் வச்சு வளங்க. உங்களுடைய ஜென்ம மாதத்தில் ஜென்ம நட்சத்திரம், நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம், ஆங்கில மாதம் கிடையாது. சித்திரையில் பிறந்தீங்க, பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பூர்வ நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு பலா மரத்தை வச்சு வளர்த்தீங்கன்னு போது அது வளர வளர உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. அதே போல் பூர்வ நட்சத்திரக்காரர்கள் வந்து கடம்பம் பூ அப்படின்னு ஒன்று இருக்குது. கடம்பம் பூ அது நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பாருங்கள், கிடைக்கும்.
கடம்பம் பூ.
கடம்பம் பூ அப்படின்னு சொல்லிட்டு உண்டு. அந்த பூ வந்துட்டு நீங்கள் வச்சு வளர்க்கும் போது, அதாவது அந்த பூ வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அது வெளியில் கிடைக்காது. ஏதாவது ஒரு செடி நம்மளாக வச்சுக்கிட்டு அந்த கடம்புன்னு ஒரு மரம் இருக்குது. கடம்பு வந்து சதய நட்சத்திரத்துக்கு வரும் மரம். அந்த கடம்பம் மரத்தை வந்து வச்சு அதில் வர்ற பூக்களை நீங்கள் பயன்படுத்தணும். அது ரேர் தான். முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல அருகில் எங்கேயாவது நீங்கள் ஒரு செடியை நீங்கள் இங்கே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. கடம்பம் பூ உங்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும்.
அப்படி கண்டுபிடிக்க முடியலனாக்கா அதை ஒரு கூகுள்ல டைப் பண்ணி நம்ம ஸ்கிரீன் சர்வரா கூட அதை வச்சுக்கலாம்.
நம்மளுக்கே வந்து கமெண்ட்ஸில் வந்து அவங்க நான் ரெண்டு மெசேஜ் எல்லாம் போட்டிருக்கேன், நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்லே இது பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்றேன். ஓகே.
ஓகே.
அடுத்து வந்துட்டு உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கும் அலரி தான். மக நட்சத்திரத்துக்கும் உத்திர நட்சத்திரத்துக்கும் அலரி மரம் தான்.
அலரி.
உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய ஜென்ம மாதத்தில் அருகில் உள்ள கோயிலில், உங்களுடைய குலதெய்வம் கோயிலையோ வீட்டிலேயோ வந்துட்டு அலரி செடியை வச்சு ஒரு டைம் வளர்த்துட்டிங்கன்னா போதும். அது வளர வளர உங்களுக்கு அது பூக்கள் வரும் பொழுது நல்ல ஒரு வளர்ச்சியை மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்தாமரை மலரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய ஆஃபீஸ் டேபிளில், உங்களுடைய கோயிலுக்கு நீங்கள் போகும்போது வெண்தாமரையை கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிறது. அதே போல் வீட்டில் வந்து கூட வெண்தாமரையை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ வெண்தாமரையை நீங்கள் அடிக்கடி கையில் தொடும்போதும் பயன்படுத்தும் போதும் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கும் போதும் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது உண்டு. உத்திர நட்சத்திரக்காரர்கள் வெண்தாமரை பயன்படுத்த ரெண்டாம் இடம் தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நாவல் மரம். நாவல் மரம் வந்து நீங்கள் ஒரு டைம் நட்டு வளர்த்துறீங்க. ஒரு டைம் வந்து நட்டிங்கன்னா போதும். குலதெய்வம் கோயிலில் அல்லது விவசாய நிலம், ஏரி, குளம், நீர்நிலைகளில், ஃபாரஸ்ட்டில் வந்து நாவல் மரத்தை உங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு இது வந்து நீங்கள் வீடியோ வந்து எல்லாமே முதல்ல இருந்து பார்க்குறது நல்லது. ஏன்னா நம்ம இப்போ அது எப்படின்னு நம்ம சொல்லாமல் விட்டுருவோம் இடையில இடையில.
ஆமா,
என்னென்னா அந்த நவதானியங்களை ஊற வச்சு அந்த நவதானியத்தை உரமாக போட்டு நவதானிய தண்ணி விட்டு பூஜை பண்ணி நடணும் அப்படின்றது நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரியும். ஸோ அந்த மாதிரி உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி நடும்போது நாவல் மரம் நட்டிங்கன்னா உங்களுடைய அது வளர வளர உங்களுடைய karma வானது குறைந்து வரும். நல்லா தடைகள், நிறைய பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகும். நம்மளுக்கு மரம் வளர வளர அது எங்கேயோ ஒரு இடத்துல வளர்ந்துட்டு இருக்கும், உங்கள் வாழ்க்கை இங்கே ஏற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கும். அடுத்து வந்துட்டு அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்தாரை மலர்.
மந்தாரை.
மந்தாரை மலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமா, பார்த்தது இல்ல.
மந்தாரை மலர் உண்டு, அருமையான மலர் அது இருக்குது. அது வந்து நம்ம ஏதாவது தேடி கண்டுபிடிக்கணும். நான் வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா என்னது வந்து நிலம் வந்து 11 ஏக்கர் எனது நிலம் இருக்குது மேம். நான் என்ன செஞ்சேன்னா இதெல்லாமே இந்த 3 வருஷத்துல தான் அந்த 11 ஏக்கரெல்லாம். இதெல்லாம் நான் 10 வருஷமாக தலைமுறையாலாம் கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு வந்தது 3/4 ஏக்கர் நிலம். எப்படி இங்கே 11 ஏக்கர் ஆச்சுன்னா இதுதான் விஷயம். நான் சொல்கிற விஷயம்லாம் சிம்பிளாக கான்செப்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மரம் நான் விருட்ச சாஸ்திரம் பயன்படுத்தினேன், இந்த மலர்களை பயன்படுத்தினேன், இந்த உணவை நான் சாப்பிட்டேன். ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா பொருளாதாரம் வளரும்னு சொல்கிறேன் இல்லைங்களா. இந்த 11 ஏக்கர்லையும் எல்லா மரங்களையும் நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ஓ
27 நட்சத்திரக்கான மலரையும் மரங்களையும் கொண்டாந்து நான் வச்சிருக்கேன்.
சார், எங்க சார் இருக்கு உங்க தோட்டம்?
இது இருக்கு, நான் தருமபுரி சொல்கிறேங்க. இதில் என்ன விஷயம்னா, இது நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் நிறைய கோயில்களுக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. எங்கெங்கெல்லாம் வந்து இந்த நர்சரியை பார்த்தாலே அங்கே போயிட்டு இந்த மரம் இருக்கா கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருவேன் நான். ஒரு சில மரங்களெல்லாம் வந்து நம்ம சூழலுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்றாலும் 2 டைம் 3 டைம் எல்லாம் காஞ்சி போயிடும். மீண்டும் விடாமல் கொண்டாந்து வச்சிருக்கேன். எல்லாம் வந்து என் தோட்டத்தில் எல்லா மரங்களும் வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மந்தாரை மலரை வந்து பயன்படுத்தணும். அந்த மந்தாரை செடியை வந்து நர்சரிகளில் ஒரு நர்சரி இல்லைன்னா அந்த நர்சரிலேயே சொன்னீங்கன்னா கூட ஆர்டர் போட்டு வாங்கி கூட கொடுப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது அதை நீங்கள் வாங்கி அந்த மலரை வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகும். அடுத்து சித்திரை நட்சத்திரம் இல்லைங்களா. அடுத்து அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து மந்தாரை மலர் சொன்னோம். சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து வன்னி மரம். வன்னி மரம் நார்மலாகவே வந்து கிடைக்கும், அது நர்சரியில் கேட்டு வாங்கிக்கலாம்.
வன்னி மரம்.
வன்னி மரம் வந்துட்டு வன்னி மர அடி விநாயகர் இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்களா. அந்த மாதிரி விநாயகர் கோயில்லையோ அல்லது குலதெய்வம் கோயில்லையோ நீங்கள் வந்து வன்னி மரத்தை வச்சு வளர்க்கலாம். அது வந்து கொஞ்சம் முள் மரன்றதால வீட்டில் வைக்க முடியாது. விவசாய நிலத்தில் ஏதாவது தென்மேற்கு பகுதி கார்னரில் வச்சுக்கலாம். ஸோ வன்னி மரத்தை வந்து ஃபாரஸ்ட்டில் கூட வச்சு வளங்க. ஒரு டைம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா போதும், அது வளர வளர நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை ஏற்றம் பெறும். இது வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கான மரம் வன்னி மரம். அதே போல் சித்திரை நட்சத்திரத்துக்கான பூ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அரளி. அது வெள்ளை அரளி இருக்குது, சிவப்பு அரளி இருக்குது, மஞ்சள் அரளி இருக்குது. இதில் வந்து இவர்கள் மஞ்சள் அரளியை வந்து பயன்படுத்தணும்.
ஆமா,
மஞ்சள் அரளியை வந்துட்டு கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறதும் இது கிடைக்காது, கடையில் கிடைக்காது. நீங்களே ஒரு செடி வச்சு வளர்த்து உங்கள் கையால் தொடுத்து கொண்டு போய் கொடுக்கலாம். மஞ்சள் அரளி கூட வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆஃபீஸ் டேபிளில், பாக்கெட்டில், ஒரு பேக்கில் இந்த மாதிரிலாம் வச்சுக்கும் போது உங்களுக்கு தனஸ்தானன்றது நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். ஸோ மஞ்சள் அரளி சித்திரை நட்சத்திரத்துக்கான மலர், பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய மலர். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மருத மரம், சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து மருத மரம், மருத மரம் கிடைக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்குது.
மருதம்,
அதெல்லாம் நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஸோ மருத மரம் வந்து நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கி ஃபாரஸ்ட்லேயே வச்சிருங்களேன். உங்களுடைய பிறந்த நட்சத்திரம், பிறந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அன்றைக்கி வச்சு இந்த நவதானியமெல்லாம் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் ஊற வச்சு உரமாக கொடுத்து நவதானிய தண்ணி விட்டு ஒரு டைம் பூஜை பண்ணிவிட்டு ஒரு 2-3 டைம் போய் முடிஞ்சால் தண்ணி விட்டுட்டு வாங்க. அது அதுக்கப்புறம் மழையில் நல்லா வளர்ந்துக்கும். அது வளர வளர நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை ஏற்றம் பெறும். விருட்ச சாஸ்திரத்தில் சொன்ன விஷயங்களெல்லாம் நடக்கும். நம்ம சாஸ்திரத்தை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல, அவ்வளோதான். விருட்ச சாஸ்திரத்தில் சொன்ன விஷயம், நீங்கள் மருத மரம் நட்டு அதை வளர்க்கும் போது உங்களுடைய வாழ்க்கை என்பது வந்து நல்லா ஏற்றம் பெறும். அப்போது சுவாதி நட்சத்திரத்துக்கான பூ அப்படின்றது வந்து இருவாச்சி பூ இருக்கு.
இருவாச்சி.
இருவாச்சியில் வந்துட்டு இதுவும் இருக்கு, அந்த பறவை ஒன்று இருக்குது, இருவாச்சி பறவையும் இருக்குது, இருவாச்சி பூவும் இருக்குது. அதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் இங்கே பயன்பாட்டில் இல்லை.
தெரியல.
இருவாச்சி பூ 100% வந்து நீங்கள் கூகுள் தான் இருக்குங்களே, உலகமே அதுக்குள்ளே இருக்குது. இருவாச்சி பூ அப்படின்னு நீங்கள் தமிழ் அழகாக டைப் பண்ணுங்கள், அருமையாக வரும் அந்த பூ. ஸோ இருவாச்சி பூ வந்து ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அருகில் எங்கேயாவது கிடைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நம்ம பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். இருவாச்சி பூ வந்து பயன்படுத்துங்க, பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணும். இது நட்சத்திரத்துக்கும் பூக்களுக்கும் 100% சம்பந்தம் உண்டு. நான் ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வந்து இருவாச்சி பூ வந்து இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். மரம் வந்து மருத மரம். ஓகே, சுவாதி நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் வந்து விழா மரம், விளாம்பழம்னு சொல்லுவாங்க.
விழாமரம்.
இதுவும் நான் வந்து வச்சுருக்கேன். விளாம்பா பழம், பழைய பழம் இப்போ எங்கேயாவது ரேராக விற்கிறாங்க. விளாம்பழம், விழா மரம்னு பேர். அப்போ விழா மரம் வந்து நீங்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள் விழா மரம் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நட்டு வளங்க, குலதெய்வம் கோயிலில் அல்லது விவசாய நிலத்தில் விழா மரம் அது வளர வளர உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். வீட்டில் வளர்க்க முடியாது, கொஞ்சம் முள் மரமாக வரும். ஸோ விவசாய நிலத்துலையும் காடுகள்லையும் ஏரிகள்லையும் குலதெய்வம் கோயிலையும் தென்மேற்கு பகுதியில் விழா மரத்தை வைக்கும்போது விசாக நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஏற்றம் பெறுவார்கள். விசாக நட்சத்திரம் தன்னுடைய பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணும், வருமானம் நல்லாவே வரணும் சார், 15 நாள் எனக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னா அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பூ வந்து பார்த்திங்கன்னா செம்முல்லை. செம்முல்லைன்னா யோசிக்காதீங்க, ஜாதி மல்லி. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிவப்பு கலர் ஆட் ஆகி வரும், முல்லைப்பூ மாதிரி இருக்கும், சிவப்பு கலர் ஆட் ஆகி வரும்.
ஓ, ஆமா.
ஜாதி மல்லின்றதை வந்து செம்முல்லைன்னு பயன்படுத்துவாங்க சாஸ்திரத்தில், அதை பழைய ஏடுகளில் உண்டு. இப்போ செம்முல்லை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, உங்களுக்கு பொருளாதாரன்றது நல்லாவே ஆக்டிவேட் ஆகி வளர்ச்சி நல்லா காண்பீங்க. 15 நாளில் ரிசல்ட் உண்டு. எல்லாம் செக் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் கொடுங்க. நன்றி.
அற்புதம் சார். அடுத்தடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் குறித்து அவங்களுக்கான விருட்சம் என்ன, ஸ்பெஷலான மலர்கள் என்ன அப்படிங்கறத பத்தி அடுத்த எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுக்கிறாரு இல்லையா? நிச்சயமா இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு மிகப்பெரிய தகவல் பொக்கிஷம் அப்படின்னே சொல்லணும், மிகப்பெரிய தகவல் பெட்டகம் அப்படின்னு சொல்லணும். மறந்துடாதீங்க. நிறைய பேர் இதற்காக தனி கோர்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க, தனியா கிளாஸ் எல்லாம் வராங்க, இல்ல ஃபீஸ் கட்டி தான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம Aanmiga Ula அன்பு ரசிக பெருமக்கள் எல்லாருமே நீடூடி சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற உயரிய நோக்கோடு பாலாஜி குருஜி அவர்கள் இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நமக்காகவே சொல்றாரு, ஃப்ரீயா சொல்றாரு. சோ அது ஒரு மிகப்பெரிய விஷயம். நிச்சயமா அதை நோட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நட்சத்திரங்கள் குறித்த விளக்கங்களோட அடுத்த எபிசோட்ல நாங்க ரெண்டு பேரும் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.